தாலா பரக்காத்துக்கு மகவிரத்துக்கு வாக்கியத்துக்கு சலாமத்துக்கு. சரி, நம்ம பாடம் ஓத ஆரம்பிப்போம். அல்லாட்ட முதல்ல துவா செஞ்சுக்கிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாடம் ஓத ஆரம்பிக்கிறோம். உன்னுடைய மகா கருணையாலே, கிருபையாலையும், ரஹமத்தாலையும், பரக்கத்தாலையும், உன்னுடைய ஹபீபுடைய ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும், ஹபீபுடைய சலாவத்தையும் ரஹமத்தை கொண்டும் எங்களுக்கு ரஹமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம். ஆமீன். என்கிட்ட ஓதிக்கிறவங்களுக்கு உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க செய்து அவர்கள் எல்லா முசீபத்திலிருந்தும் இப்லீஸான தூய்மை தூண்டுதலிருந்தும் கெடுதியிலிருந்தும் விடுபட்டு உன்னை பொருத்தமாக குர்ஆன் ஓதக்கூடிய சக்தியை அவங்களுக்கு கொடுத்துரு. ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கிவே எல்லாம். எனக்கு எப்படி நீ ஆலிமா இருந்தியோ அந்த மாதிரி அந்த மக்களுக்கும் நீ ஆலிமா இருந்து அவங்க ஓதிக்கிற பாக்கியத்தை கொடு ரஹ்மானே. உன் மீது நாங்கள் முழு நம்பிக்கை வச்சுருக்கோம். உன் மேலே ரொம்ப தப்பாக வச்சுருக்கோம். எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யலாம். ஞாபக சக்தி அதிகமாக்கியவெல்லாம் ஓதிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் ஆசையும் உண்டாக்குற ரஹ்மானே. எப்படி எனக்கு ஓதுறதுக்குள்ள ரஹமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்த, ஆர்வத்தையும் கொடுத்த, ஆசையும் கொடுத்த, நான் துனியாவே மறந்துட்டு ஓதுற அளவுக்கு கூட எனக்கு ரஹமத் செஞ்ச, அந்த மாதிரி யாரெல்லாம் என்கிட்ட ஓதிக்கிறாங்களோ, என் சேனலை பார்த்து ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யலாம். யார் சொல்ல யார் சொல்ல அதுவாக இருக்கண்டு கபூல் செய்யலாம். யா ரஹ்மானே, அல்ஹம்துலில்லான்னு சொல்லி உனக்கு பாடத்தை ஓதக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிடலாம். எதையுமே அவங்களுக்கு எனக்கு எப்படி ஞாபகத்தை உண்டாக்கணையோ அந்த மாதிரி அவங்களுக்கும் ஞாபகத்தை கொடுத்து ஓதிக்கிறக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிடலாம். அவங்களுக்கு எதையும் மறக்க வைக்காத ரஹ்மானே, புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மையும் பாக்கியத்தையும் கொடு, நல்ல ஹிதாயத்தை கொடு, நல்ல அறிவை கொடு, நல்ல ஞானத்தை கொடு, அழகான சபுரை கொடு, ஓதிக்கணுங்கிற ஆர்வத்தை கொடு. எல்லா புகழும் உனக்கே எல்லாம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சரி, போன வாரம் இன்னும் ஒரு 6-7 வார்த்தை தான் இருக்குது. அதை வந்து ஓதிட்டோம்னா நம்ம குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவோம். ஏன் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன் 35 எழுத்துலேயே குர்ஆன் ஓதி முடிச்சிடலான்ட்டு. இது வந்து 35வது எழுத்து தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஓதிக்கிட்டு இருக்கோம். அதனால் யாருமே முதல்ல உள்ள பாடத்தை இப்போ 33வது வாரம் முடிஞ்சு இன்றைக்கி 34வது வாரம். இதை யாரும் ஓதாமல் இருக்காதீங்க. தெரியாதவங்க சேனலை தொட்டு எப்படி எடுக்கணும்னு தெரியலன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி எடுக்க சொல்லி, முதல்ல ஓத தெரியாதவங்க ஆரம்பத்துலேருந்து என் பாடம் ஓதணும்னு நினைக்கிறவங்க அதை வந்து எப்படி எடுக்குன்னு கேட்டு ஓதிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். அதே நேரம் நொக்கத்தெல்லாம் ஞாபகம் வைங்க. நான் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தேனோ அது எல்லாத்துலேயும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதன்படி ஓதிக்கிறங்க. எல்லா மக்களும் ஓதிங்க. நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கான். ஆனால் எல்லா முயற்சியும் எல்லா ரஹமத்தும் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தான் செய்யணும். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செஞ்சுருக்கான். அந்த ரஹமத்து உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் அதை ஓதி பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். இப்போ போன வாரம் இந்த ஜெயில தான் முடித்தேன். அதனால் ஜெயை முதல்ல நான் போடுவேன். இப்போ என் கை, இந்த கை வலது கை, அது தலைகீழ இருக்குன்னு ஒரு பிள்ளை சொன்னால் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் போர்டை பார்த்து ஓதாதீங்க. நான் சொல்லி கொடுக்கும்போது உங்கள் குரானை பாருங்கள். அந்த குரானை பார்த்தா உங்களுக்கு நேரம் இருக்கும். அதனால் நீங்கள் கவனமாக ஒதுக்கிடுங்க. இப்போ ஜே ஜே நூனுக்கு சத்து இருக்குது. ஜே நூன் ஜெர் ஜின், நூனிய செர்னி ஜின்னி. இந்த ஜே இருக்குது, இந்த ஜேக்கு சேர் இருக்குது. இங்கே நூனுக்கு சத்து வந்திருக்கு, இங்கே ஏக்கு இந்த சுக்கன் இருக்குது. அப்போ ஜே நூன் ஜேரு ஜின், இந்த ஜே சேர் சொல்லணும். ஜே நூன் சேரு ஜின், ஒரு நூன் மிச்சம். அந்த நூனுக்கு இங்கே இருக்குது சேரு. ஏக்கு சுக்கன் வந்தனால நூன் ஏ சேரு நீ. வேறு ஒன்றும் இல்லை, போன வாரம் சொல்லி கொடுத்த பாடம் தான். ஆனால் அழிவு எழுத்துக்கு தக்கன வார்த்தைகள் மாறும். ஜே இருந்தால் ஜின்னி, சீன் இருந்தால் சின்னி. சீன் நூன் ஜெர் சின், நூனிய சேர்னி சின்னி. ஷீம் நூன் ஜெர் ஷின், நூனிய சேர்னி ஷின்னி. சாது நூன் சேர் சின், நூனிய சேர்னி சின்னி. லாது நூன் ஜெர் லின், நூனிய சேர்னி லின்னி. தோ நூன் ஜெர் தின், நூனிய சேர்னி தின்னி. லோ நூன் ஜெர் லின், நூனிய சேர்னி லின்னி. ஐ நூன் ஜெர் இன், நூனிய சேர்னி ஐன்னி. ஐ நூன் ஜெர் ஹைன், நூனிய சேர்னி ஹைன்னி. ஃபே நூன் ஜெர் ஃபின், நூனிய சேர்னி ஃபின்னி. கா நூன் ஜெர் கின், நூனிய சேர்னி கின்னி. ஒன்றுமே இல்லை. போன வாரம் சொல்லி கொடுத்தது தான். என்ன சொல்கிறேன்? அழிவு இருந்தால் அன்னி அன்னி, அழிவு சேர் வந்துச்சுன்னா இன்னி. நம்ம பாடமே இப்போ பாடத்துக்கு பேர் இன்னி பாடம். நம்ம முதல்ல சத்து பாடம் படித்தோம், அல்லா பாடம். இது இன்னி பாடம். அழிவு நூன் செரியின் நூனிய சென்னி இன்னி. அழிவு இருந்தால், வே இருந்தால் பின்னி, தே இருந்தால் தின்னி, சீம் இருந்தால் சின்னி, அப்படி தான். வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் ஜின்னி, ஷின்னி, ஷின்னி, சின்னி, லின்னி, தின்னி, லின்னி, ஐன்னி, கின்னி, ஃபின்னி, கின்னி. வேறு இன்னும் பாடம் படிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் முதல்ல சொல்லி கொடுத்தேன்ல, அந்த பாடம்தான் அதோடைய பாகம்தான் இது, அதோடைய குறை தான் இது. அதனால என்ன செய்யுங்க நீங்கள்? இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அழிவு இருந்தால் எண்ணி, தே இருந்தால் தின்னி, ஜீம் இருந்தால் ஜின்னி, சீன் இருந்தால் சின்னி, ஐன் இருந்தால் ஐன்னி, ஒயின் இருந்தால் ஒன்னி, லோ இருந்தால் லின்னி, தோ இருந்தால் தின்னி. வேறு ஒன்றுமே இல்லை இதில். நீங்கள் தான் என்ன செய்யணும், மனசில் பதிய வச்சு மனப்பாடமாக படிங்க. அப்புறம் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்புறம் நமக்காண்டியும் துவா செஞ்சுட்டுங்க. எனக்காக துவா செய்யுங்க, நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. வாரதாமன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மதி அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் ஒன்று ஞாபகம் மறந்துடாதீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல மறந்துடாதீங்க, சொல்ல மறந்துடாதீங்க, சொல்ல மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பிழை செஞ்சோம்னா நம்மளை அறியாமல் என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு வரணும். அப்போ என்ன செய்வான் அல்லாஹ், திரும்ப பிழையாக ஓதுறதுக்கு நம்மளை விட மாட்டான். நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும் போதே சைத்தான் வந்து என்ன செய்வான்னா அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நம்ம பிழையாக சொல்லிட்டோம்னா உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்னா அடுத்த தடவை என்ன செய்வான், அந்த பிழை வரும்போது நம்ம காட்டி கொடுத்து நம்மளை அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல வைப்பான். அப்போ நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொல்ல என்ன ஆகும், பிழையாக ஓத மாட்டோம், திக்கி திக்கி ஓதிடலாம். பிழையாக ஓதுனா அல்லாஹ் மூஞ்சில போட்டுருவான். அதனால் புரிஞ்சுக்குங்க, அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக சொல்லுங்கள். குரான் எடுக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். ஓதி முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். ஓரக்கு முந்தி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி துவா செய்யுங்க. அதுக்கு பிறகு ஓதுங்க. சொல்லி கொடுத்துட்டேன். அல்லாஹ் சொல்லுங்கள். அல்லாட்ட மனம் உருகி குரானை வச்சுட்டு திறந்து வச்சுட்டு ரெகால் இல்லையோ தலைவன் இல்லையோ எது மேலேயாவது வச்சுக்கிறங்க. வச்ச பிறகு சலா சொல்லி அழுது அல்லாட்ட துவா செஞ்சு அதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிவிட்டு சலா சொல்லி துவா செஞ்சுட்டு கடைசியில் சலா சொல்லி நீங்கள் துவா செஞ்சுட்டு ஓத ஆரம்பிங்க. எவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு நமக்கு என்ன செய்வான் அல்லாஹ், நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கும் இப்போ நான் ஓதிக்கிட்டு இருக்கும்போது பிழை வரும். நம்ம வேகமாக ஓதும் போதோ எப்படி ஓதுனாலும் பிழை வந்துடும். நான் சொல்லியிருக்கேன்ல. இப்போ ரப்பில் ஆலமீன், ரப்பில் ஆலமீன் இருக்கிற ரப்புல் ஆலமீன் சொல்லுவோம். தேய சேரை வந்து பேசாக்கிடுவோம். ரப்புல் அது வேறு, ரப்பில் அது வேறு, ரப்பல் அது வேறு. அப்போ சபரு சேரு பேசுகிறையே நம்ம என்ன செய்யறோம், கவனிக்காமல் பிழை சொல்லிடுவோம். அப்போ ரப்பில்ங்கிறத ரப்புல்னு சொன்னால் பிழை, அப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடணும். அப்போ என்ன செய்வான் அல்லாஹ், மறுபடியும் மறுபடியும் பிழையாக ஓதாமல் நம்மளை அல்லாஹ் காப்பாற்றுவான். அதனால் புரிஞ்சுக்குங்க, பிழையாக ஓதுனா நம்ம மூஞ்சில் தூக்கி வீசிடுவான். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்னா அவன் என்ன செய்வான், அல்லாஹ் நமக்கு காட்டி கொடுப்பான். இப்போ நான் வந்து பெரிய வார்த்தையை சொல்கிறேன். இப்போ நீங்கள் சின்ன இதுதானே நம்ம ஓதுறோம், இந்த பொம்பளை இத்த தண்டி வார்த்தை சொல்கிறானே நினைக்காதீங்க. இப்போ இன்னிங்கிறத பின்னின்னு சொல்கிறீங்க, மறந்துட்டு சொல்லிடுறீங்க வைங்களேன், கவனிக்காமல் அழிவு இருக்கிறத கவனிக்காமல் பேய சொல்லிடுறீங்க. அப்போ உடனே என்ன செய்யணும், ஐயோ நம்ம அழிவுல இருக்கு நம்ம பின்னின்னு சொல்லிட்டோமே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு காட்டி கொடுப்பான். அதனால் தெரிஞ்சுக்குங்க. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.